பட்டாசு வெடித்து அமர்க்களப்படுத்திய ஆதரவாளர்கள் 2000 கோடி போதைப்பொருள் வழக்கில் திடீர் திருப்பம், உச்ச நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. தமிழக அரசியல் களத்தையே புரட்டி போட்டிருக்கிறது உயர் நீதிமன்றம் தந்த தீர்ப்பு. உண்மையாகவா அப்படின்னு கேட்பீங்க. எல்லாவற்றையும் விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்பாக ஆதரவாளர்கள் பட்டாசு வெடித்து அமர்க்களப்படுத்தினார்கள் இல்லையா, அந்த விஷயத்தை நீங்க பார்த்துட்டு வந்துடுங்க. அதற்கு பிறகு இந்த வழக்குல என்னென்னலாம் நடந்தது என்பதை பற்றி விரிவாக நாம பேசுவோம்.
நிபந்தனை ரெகுலராக எல்லாருக்கும் என்ன நிபந்தனை இருக்குமோ, கோர்ட்டில் என்ன ப்ரொசீஜர், நான் டெய்லி ஹியரிங் அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. ஹியரிங் அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. வாய்தா என்னவோ அது ஆஸ் it is court என்ன.
பட்டாசு பத்தியா எந்த அளவுக்கு வெடித்து தூள் கலப்புறாங்க, எந்த அளவுக்கு ஆரவாரமாக கொண்டாடுகின்றார்கள் பத்தியா. இவரு ஜாமீன்ல வந்ததுக்கு இவரு நிரபராதி என்று சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றமானது விடுதலை செய்யல. ஜாமீன் பெற்றதைக்கே வந்து இவருடைய ஆதரவாளர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடுகின்றார்கள். இவர் என்ன சுதந்திர போராட்ட தியாகியா, இல்ல மக்களுடைய உரிமைக்காக இன்றைய காலத்துல போராடி சிறைக்கு போயிட்டு வந்தாரா, இல்ல விவசாயிகளுக்காக போராடினாரா, இல்ல அரசியல் மாற்றம் வேண்டும் ஊழலுக்கு எதிராக போராடினாரா, எதற்கு எதிராக போராடிவிட்டு இவர் சிறைக்கு சென்று வந்திருக்கின்றார்? இவருக்கு பட்டாசு வெடித்து கொண்டாடுகின்றார்கள். இவருடைய ஆதரவாளர்கள் தான் பட்டாசு வெடிக்கிறாங்க. ஆனா அந்த பட்டாசு வெடிப்பது இவருக்கு அருவருப்பா இருக்குதான், அப்படியே சலிச்சுக்கிறாரு. இவர் செஞ்ச தப்புக்கு ஜாமீனே கொடுத்திருக்க கூடாது. ஆனா ஜாமீனும் பெற்று வெளியே வந்த பிறகு இவரை மகாத்மா மாதிரியும் தமிழக அரசியல் களத்துல மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய பேராசான் போன்று பட்டாசு வெடிக்கிறாங்க பாரு. அவங்களை சொன்னோம், இந்த பட்டாசு கூட இவருக்கு தடங்களா இருப்பது போல தெரிகிறது. ஆனா ஜாமீன்ல வந்த பிறகு இவர் என்ன பேசினார் என்ற விஷயத்தை பற்றி விரிவாக நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். அதை தாண்டி இவருக்கு எப்படி ஜாமீன் கிடைத்தது, எந்த வழக்கின் அடிப்படையில் இவருக்கு ஜாமீன் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் மிகப்பெரிய ஒரு சுவாரஸ்யம். எப்போதுமே நீதிமன்றத்துல பல வழக்குகள் நடக்கும். அந்த வழக்கு ஒவ்வொன்றும் புதுமையானது, ஒவ்வொன்றும் மாறுபட்டது, ஒவ்வொரு வழக்கும் வெவ்வேறு தன்மை கொண்டது. ஒரு வழக்க இன்னொரு வழக்குடன் ஒப்பிட்டு எந்த விஷயத்திலும் பேசக்கூடாது. அந்த வழக்குல அவங்களுக்கு ஜாமீன் கிடைச்சது இல்லையா, அதனால இந்த வழக்கிலும் இவருக்கு ஜாமீன் தருகின்றேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னொரு வழக்கை அடிப்படையாக வைத்து ஜாமீன் வழங்கலாமா என்பதே எனக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏன்னா நீதிமன்றமே சொல்லுது பல தருணங்கள்ல ஒவ்வொரு வழக்கும் வித்தியாசமானவை. ஏன்னா குற்றங்கள் வெவ்வேறு சூழல்களில் நடக்கிறது, குற்றம் செய்கின்றவர்களும் வெவ்வேறானவர்கள். அதனால குற்றத்தின் தன்மையும் குற்றம் செய்தவருடைய தன்மையும் அதனுடைய பின்புலத்தையும் ஆராயணும். அதனால ஒவ்வொரு வழக்கும் வேறுபாடானவை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த ஜாபர் சாதிக்கு சென்னை உயர்நீதிமன்றமானது ஜாமீன் வழங்கியிருக்கிறது. அப்படி ஜாமீன் வழங்குகின்ற பொழுது என்ன சொல்லி வழங்கியிருக்காங்க தெரியுமா? டெல்லியினுடைய துணை முதலமைச்சர் மனோஜ் சிசோடியா அவர்களுக்கு ஜாமீன் வழங்கியாச்சு உச்ச நீதிமன்றம். அந்த வழக்கை அடிப்படையாக வைத்து நாங்க மனோஜ் சிசோடியா அவர்களுக்கு ஜாமீன் கிடைத்த மாதிரி இவர்களுக்கும் நாங்க ஜாமீன் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றமானது மனோஜ் சிசோடியாவுக்கு உச்ச நீதிமன்றம் ஜாமீன் வழங்கின மாதிரி நாங்களும் வழங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஜாமீன் கொடுத்திருக்கிறாங்க. மனோஜ் சிசோடியாவுக்கு எதற்காக ஜாமீன் கொடுத்தாங்க? உங்க எல்லாருக்கும் தெரியுமே, அவருதான் மதுபான ஊழல்ல உள்ள போய் வந்தாரு. சரிப்பா, அவரு மதுபான ஊழல்ல உள்ள போய் வந்தாரு. ஆனா ஜாபர் சாதிக்கு எதுக்காக உள்ள போனாரு உங்களுக்கு தெரியாதா? நீங்க என்ன மறந்து போயிட்டீங்களா? டெல்லியில ஜாபர் சாதிக்குடைய கூட்டாளிகள் 2 பேர் பிடிபடுகின்றார்கள். அவங்க கிட்ட 50 கிலோ மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் சிக்குகிறது. நார்காட்டிக் கண்ட்ரோல் பியூரோ போதைப் பொருள் தடுப்பு பிரிவு காவல்துறையினர் ஜாபர் சாதிக்குடைய அந்த 2 கூட்டாளியை அதிரடியா கைது பண்றாங்க. பிறகு அந்த 2 பேர்கிட்ட விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கின்ற போதுதான் தெரிகிறது, தலைவன் தமிழ்நாட்டுல ஒளிஞ்சிட்டு இருக்காரு, அவரு திமுகவில பெரிய புள்ளியா இருக்கிறாரு, அதனால இந்த ஜாபர் சாதிக்கு தான் இவங்களுக்கெல்லாம் தலைவன் அப்படின்றத அந்த கூட்டாளிகள் போட்டு உடைக்கிறாங்க. பிறகு ஜாபர் சாதிக்க கூட்டும் போய் விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது, இவன் Ilangai, Singapore, Malaysia, Australia, New Zealand இப்படி பல நாடுகளுக்கும் கிட்டத்தட்ட 2300 கிலோ போதைப் பொருட்களை பல தருணங்கள்ல கடத்தி இருக்கிறான். வெறும் 50 கிலோ தான் பிடிப்பட்டது. மொத்தத்துல இவன் எவ்வளவு ரூபாய்க்கு இந்த போதைப் பொருளை கடத்திருக்கிறான் அப்படின்னு போதைப் பொருள் தடுப்பு பிரிவு காவல்துறையினர் சொன்னாங்கன்னா 2000 கோடி ரூபாய் அளவுக்கு போதைப் பொருளை கடத்தியிருக்கின்றான். இப்படி போதைப் பொருளை கடத்தி அதுல வருகின்ற பணத்தை என்ன பண்ணான்னு பார்க்கும் பொழுது இந்தியாவுல பல பேர்கிட்ட கொடுத்திருக்கிறான். இவனுடைய வங்கி கணக்கிலிருந்து போயிருக்கிறது. இரண்டாவது, திரைத்துறையிலும் சரி ஷேர் மார்க்கெட்லயும் சரி இவ முதலீடு பண்ணியிருக்கிறான். பல அரசியல் தலைவருடன் இவன் நெருக்கமா இருந்திருக்கிறான். பல திரைப்பட டைரக்டர் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நெருக்கமா இருந்திருக்கிறான். இப்படி பணம் கைமாறினவங்கல்ல மிக முக்கியமானவர் அமீர் அப்படிலாம் வந்து தேசிய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு காவல்துறையினர் திடீரென இவங்கிட்ட விசாரணை நடத்தி விவரங்களை வெளியிடுகின்றார்கள். உடனடியாக அமலாக்கத்துறையானது மோப்பம் பிடிக்கிறது. தேசிய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு காவல்துறையினிடத்துல இருந்து ஆவணங்களை பெற்று இந்த ஜாபர் சாதிக்க அமலாக்கத்துறையானது கொண்டு போய் விசாரிக்கிறது. அப்படி விசாரிக்கின்ற போதுதான் இவன் சட்டவிரோதமான பண பரிவர்த்தனையில ஈடுபட்டிருக்கான் என்பது உறுதியாகிறது. உடனடியாக அமலாக்கத்துறையானது விசாரணைக்கு பிறகு அதிரடியாக கைது செய்கிறது. சென்ற ஆண்டு ஜூன் மாதம் அன்றையிலிருந்தே வந்து பாத்தீங்கன்னா இவன் ஜாமீன் கேட்டுக்கிட்டே இருக்கிறான். இவனுடைய வழக்கு சென்னை சிறப்பு அமர்வில் நடந்து கொண்டிருந்தது. தேசிய போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் NCB வந்து பாத்தீங்கன்னா இவனுக்கு ஜாமீன் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு சென்ற ஆண்டிலிருந்தே போராடிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில டெல்லி உயர்நீதிமன்றமானது இவனுக்கு தேசிய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு காவல்துறையினர் வைத்த வாதத்தை எல்லாம் மீறி இவன் போதைப்பொருள் கடத்தின வழக்குல இந்த ஜாபர் சாதிக்கு ஜாமீன் கிடைத்து விடுகிறது. அப்புறம் என்ன, அமலாக்கத்துறை வழக்கு மட்டும்தான், சட்டவிரோதமான பண பரிவர்த்தனையில் ஈடுபட்ட வழக்கு மட்டும்தான். அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் இவனுக்கு ஜாமீனே கொடுக்க கூடாது என்று சொல்லிவிட்டு சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் போயிட்டு வாதாடுகிறது, கொடுக்க மாட்டாங்க. பிறகு உயர்நீதிமன்றத்தை நாடுகின்றான் இந்த ஜாபர் சாதிக். பிறகு உயர்நீதிமன்றமானது இந்த வழக்கை விசாரிக்கிறது. அப்படி விசாரிக்கின்ற பொழுதுதான் மனோஜ் சிசோடியாவுடைய வழக்கின் அடிப்படையில அவருக்கு எப்படி ஜாமீன் கொடுத்தாங்களோ அதே போன்று இந்த ஜாபர் சாதிக்கும் நாங்க ஜாமீன் வழங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாபர் சாதிக்கை பொறுத்த வரைக்கும் 2 பேர் இவனுக்கு ஜாமீன் கொடுக்கணும். ஜாமீன் தொகையாக இவன் மேல் இருக்கக்கூடிய எல்லா வழக்குக்கும் 5 லட்சம் ரூபாய் கட்டணும். இவனா இருந்தாலும் சரி, இவன் தம்பியா இருந்தாலும் சரி, இவன் தம்பி எங்கிருந்து வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. சட்டவிரோதமான பண பரிவர்த்தனையில் ஈடுபட்டிருக்கின்றார் அப்படின்னு சொல்லுகின்ற போது இந்த போதைப் பொருள் கடத்தினா இருந்தாலும் சரி, சட்டவிரோத பண பரிவர்த்தனை இருந்தாலும் சரி, இவருடைய தம்பி முகமது சலீம் அவர்களும் ஈடுபட்டிருப்பது அவங்க வீட்டுல போய் சோதனை நடத்தி ஆவணங்களை அள்ளுகின்ற போது தெரிகிறது. அமலாக்கத்துறையானது ஜாபர் சாதிக் வீட்டுக்கு போய் சோதனை செய்யறாங்க. ஆனா அமலாக்கத்துறை வராங்கன்னு தெரிந்த பிறகு கூட அவங்க அம்மா கதவை சாத்தி விட்டு அமலாக்கத்துறையினுடைய சோதனைக்கு அனுமதிக்கவில்லை. அவ்வளவு அலப்பற பல இடங்களுக்கு கார் எடுத்துன்னு ஓடி போய் மறைஞ்சிட்டாங்க. அதுக்கு பிறகு அமலாக்கத்துறை விடுமா, என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி கதவை உடைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியான நடவடிக்கைகள் இறங்கின பிறகு கதவை திறந்து விட்டாங்க. ஸோ அவங்க தம்பியும் கைது பண்ணப்பட்டு இருந்தாரு. இப்போ 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடின பிறகு மனோஜ் சிசோடியா வழக்கை அடிப்படையாக வைத்து இந்த ஜாபர் சாதிக்கு சட்டவிரோத பண பரிவர்த்தனையில வந்து பாத்தீங்கன்னா ஜாமீன் கிடைத்திருக்கிறது. அதுலயும் ஜாமீன் கிடைத்த பிறகு பத்திரிகையாளர்களை சந்திக்கின்றான். ஏதோ தியாகி போல என்ன சொல்றான்னு கேட்டா, ஓராண்டு காலம் சிறையில எப்படி போச்சுன்னே தெரியல, வாழ்க்கையே தொலைச்சிட்டேன். அதுலயும் பத்திரிகையாளரை பொறுத்த வரைக்கும் அரசியல்வாதிகள் போதைப் பொருள் வழக்கில் உங்களை சிக்க வச்சுட்டாங்களா அப்படின்னு சொல்லுகின்ற போது அவன் சொல்றான் தியாகி மாதிரி, அதெல்லாம் எதுக்குங்க, சரிங்க இப்போ வழக்கு எந்த நிலையில் இருக்குது, என்னத்துக்காக உன்னை கைது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. ஏங்க நான் ஜாமீன்ல வெளிவருகின்ற போது 14 பத்திரிகைகள் எதற்காக உள்ள போனேன், என்னை யார் விசாரிச்சாங்க, எல்லா விஷயமும் தெரியும். ஆனாலும் திடீர்னு வந்து எதற்காக கைது பண்ணாங்க, எதற்காக ஜாமீன் கொடுத்தாங்க அப்படின்னு கேட்கற நியாயமா இருக்குமா? இரண்டாவது, இப்பதாங்க வெளியே வந்திருக்கிறேன், ரொம்ப டென்ஷனா இருக்குது, இனிமே வெளியே தான் இருக்க போறோம், அதனால என்ன கவலை, பல முறை உங்களை சந்திக்கிறேன், ஏன் கைது பண்ணாங்க, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது, எல்லா விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றம் புட்டு புட்டு இனிமே வைக்க போகுது. நம்மள அரசியல் ரீதியாக பழி வாங்கினாங்களா இல்ல உண்மையாகவே போதைப் பொருள் கடத்தணும்னா எல்லாமே தெரிய போகுது, பொறுத்துருங்க, தொடர்ச்சியா பேசலாமே, 2 நாளைக்கு என்ன ஃப்ரீயா விடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ அரசியல் போராட்டங்களுக்காக சிறை சென்று வந்த மாதிரி இவர் தியாகி மாதிரி நினைச்சுக்கின்னு பத்திரிகையாளர்களை சந்தித்து சொல்லி இருக்கின்றார். ஏப்பா, மனோஜ் சிசோடியாவுடைய ஜாமீனை அடிப்படையாக வைத்து இந்த ஜாபர் சாதிக்கும் ஜாமீன் வழங்கினாங்கன்னு சொன்னாங்க. மனோஜ் சிசோடியாவுக்கு எதன் அடிப்படையாக ஜாமீன் வழங்கினாங்க அதை சொல்லவே இல்லையாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, மனோஜ் சிசோடியா அவர்களை பொறுத்த வரைக்கும் மதுபான கொள்கை ஊழல் வழக்குல உள்ள போயிருந்தாரு. நீண்ட நாள் அவர் சிறையிலே இருந்ததுனால கால வரையறையின்றி சிறையில் இருப்பது உரிமை மறுப்பதாகும், அதனால ஜாமீன் கொடுத்துத்தான் ஆக வேண்டும். நீண்ட நாளாக இவர் சிறையிலே இருக்கின்றார், அதனால இந்த வழக்கு நீங்க இத்தனை ஆண்டுக்குள்ளாக இத்தனை மாதத்துக்குள்ளாக முடிப்பேன்னு சொல்லிட்டு எந்தவித உத்தரவாதமும் இல்லை, அதனால தொடர்ச்சியாக விசாரிக்கவும் முடியாது. சோ இவர் சிறையிலும் இருக்க முடியாது. இவருக்கு எதிராக வைத்த வாதங்கள் அத்தனைக்கும் ஆதாரம் கொடுப்பதாக தெரியல, அதனால காலவரையின்றி நாங்க சிறையில வைக்க மாட்டோம், நீண்ட நாள் இருந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய உரிமைக்கு எதிராக அமலாக்கத்துறை போர் தொடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒன்றும் ஊரை விட்டு ஓட மாட்டார். ஏன்னா இவர் வந்து மிகப்பெரிய அரசியல் புள்ளி. இவருடைய ஆதரவாளர்கள் டெல்லியில ஆழ வேர் விட்டிருக்கின்றார்கள். அதனால இவர் எங்கேயும் ஓட மாட்டாரு. பாஸ்போர்ட்டை கொண்டு போய் நீதிமன்றத்தில் ஒப்படைச்சு விட்டு ஜாமீன் தொகையை கொடுத்து நாங்க என்ன கண்டிஷன் போடுறோமோ அந்த கண்டிஷனை ஏற்றுக்கிட்டு காவல்துறையில இத்தனை நாள் நீங்க கையெழுத்து போடணும், விசாரணைக்கு சிபிஐ அழைத்தாலோ இல்ல அமலாக்கத்துறை அழைத்தாலோ நீங்க ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நீண்ட நாள் மனோஜ் சிசோடியா அவர்கள் சிறையில் இருக்கின்றார் என்ற அடிப்படையில் அவருக்கு ஜாமீன் கொடுத்தாங்க. அதே மாதிரி தான் இந்த ஜாபர் சாதிக்கும் நீண்ட நாள் சிறையில் இருக்கின்றார் என்ற அடிப்படையில் இப்ப சென்னை உயர்நீதிமன்றமானது ஜாமீன் வழங்கியிருக்கிறதா? எனக்கு ஒண்ணுமே புரியல. மனோஜ் சிசோடியா அவர்கள் வந்து துணை முதலமைச்சராக இருந்தாரு, மக்கள் செல்வாக்கு பெற்றவராக இருந்தாரு, ஒரு கட்சியில முக்கிய பதவியில இருந்தாரு. அவர் அரசியல் வாழ்க்கையானது டெல்லியில் இருக்குது. அவர் வேண்டுமானால் வெளிநாடு தப்பிக்காம இருக்கலாம், சாட்சிகளை அவர் மிரட்டாம இருக்கலாம். ஆனால் ஜாபர் சாதிக்கு அடிப்படையிலே வந்து பாத்தீங்கன்னா ஸ்மக்லர் அப்படின்னு அடையாளப்படுத்தப்பட்டான். அதுவும் இல்லாம இந்த ஸ்மக்லிங்கை பொறுத்த வரைக்கும் பல்வேறு நாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா கடத்தி வெற்றிகரமாக பணம் சம்பாரிச்சிருக்கிறான். ஸோ இவனுடைய குற்றம் வேறு, நம்முடைய மனோஜ் சிசோடியா அவருடைய குற்றம் வேறு. மனோஜ் சிசோடியாவுடைய குற்றம் என்பது அரசியல் ரீதியாக பழிவாங்கல் என்று கூட சொல்லலாம். அப்படிதான் மனோஜ் சிசோடியா அவர்களை பொறுத்த வரைக்கும் பல நாளா சொல்லிட்டு இருக்கின்றாரு. ஆனா ஜாபர் சாதிக்கு கடத்தின விஷயம் தெரியும், கைமாறிய பணம் எவ்வளவுன்னு தெரியும், யார் யாருக்கெல்லாம் கைமாறி இருக்குன்னு தெரியும். அதனால இந்த வழக்கு காலதாமதம் ஆவதுக்கு வாய்ப்பே இல்லை, விரைவாக முடிக்கலாம். சர்வதேச அளவில் போதைப் பொருளை கடத்திருப்பதாக காவல்துறையினர் சொன்னாங்க, அமலாக்கத்துறை சொல்லிச்சு. ஆனா இருந்தாலும் இவன் நீண்ட நாள் சிறையில் இருப்பதனால இவனுடைய உரிமை பறிக்கப்படுகிறது. அதனால ஜெயிலே வச்சுக்கிட்டு இந்த போதைப்பொருள் கடத்தல் வழக்கை விசாரிக்க முடியாது. மனோஜ் சிசோடியாவுக்கு ஒரு நியாயம், ஜாபர் சாதிக்கு ஒரு நியாயமா அப்படின்னு கேட்டு இந்த ஜாபர் சாதிக்கும் பாஸ்போர்ட்டை ஒப்படைச்சிருப்பா, கையெழுத்து வந்து போடுப்பா. சிபிஐயோ அமலாக்கத்துறையோ அல்லது தேசிய போதைப்பொருள் தடுப்பு காவல்துறையினரோ விசாரணைக்கு அழைச்சாங்கன்னா போய் ஆஜராகுப்பா அப்படின்னு பல நிபந்தனையுடன் இந்த ஜாபர் சாதிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாமீன் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தத்தில் எவ்வளோ பெரிய குற்றமாக இருந்தாலும் சரி, நீண்ட நாள் சிறையில் இருந்தாங்க என்றால் உடனடியாக அவங்களுக்கு ஜாமீன் கிடைச்சிட போகுது. இதுலேருந்து குற்றவாளி என்ன நினைப்பான்னு கேட்டீங்கன்னா, என்ன தப்பு வேணாலும் பண்ணலாம், ஆனால் குறிப்பிட்ட கால இடைவெளியில நம்ம வெளியே தான் வரப்போகிறோம். இந்த வழக்கை முன்னெடுத்துக்கிட்டு எவன் போக போறான், நம்ம மீது புகார் எவன் தந்தான், நம்மளை பார்த்து அவன் பயப்படுறவன் நம்ம வழக்கை மீண்டும் மீண்டும் நீதிமன்றத்தில் போய் ஜாபர் சாதிக்கு வழக்கை விசாரி, ஜாபர் சாதிக்கு வழக்கை விசாரி அப்படின்னு எவன் போய் நீதிமன்றத்தில் அழுத்தம் கொடுக்க போறான்? தமிழகத்துல நாம் இருந்த கட்சியானது ஆட்சி நடத்துது, அதனால தமிழக காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை நடத்துங்க அப்படின்னு சொல்ல போறது இல்லை. அதனால ஜாமீன்ல வெளியே வந்தாவே நாம விடுதலை ஆன மாதிரி தான் அப்படின்னு ஜாபர் சாதிக் நினைக்கிற மாதிரி பெரிய குற்றவாளிகள் வந்து பாத்தீங்கன்னா ஜாபர் சாதிக்கு ஒரு வருஷம் உள்ள போட்டாங்கன்னா நமக்கு 1.5 வருஷம் உள்ள போட போறாங்க, எப்ப வழக்கு முடியும்னே தெரியாது, அதனால ஜாலியா ஜாமீன்ல வந்துடலாம் அப்படின்னு பெரிய பெரிய குற்றம் செய்ய மாட்டானா? இது குற்றவாளிகளுக்கு தவறான முன் உதாரணம் ஆகாதா? ஒண்ணு, ஒரு வருஷம் உள்ளவே வச்சிருப்பதை விட ஆரம்பத்திலே நீதிமன்றங்களை பொறுத்த வரைக்கும் இவன் குற்றம் செய்திருந்தால் உடனடியாக குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி அதற்கான ஆதாரத்தை கொடுத்து இவனுடைய வழக்கை முடிக்க பாருங்க அப்படின்னு அமலாக்கத்துறைக்கு நீதிமன்றமானது அழுத்தம் கொடுத்துருக்கணும். இல்லையா ஜாபர் சாதிக்கு வழக்கை இத்தனை மாதத்துக்குள்ளாக முடிக்கணும் அப்படின்னு அழுத்தம் கொடுத்து இந்த வழக்கை முடிச்சிருக்கணும். உண்மையான குற்றவாளி இவன் தான் என்றால் இவன் தண்டிக்கப்பட வேண்டும், சீக்கிரமா விசாரிக்கணும் அப்படின்னு நீதிமன்றமானது கால வரையறையை செஞ்சிருக்கலாம். ஆனா நீண்ட நாள் சிறையில் இருக்கிறான், வெளியே போ அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம் என்றே தெரியலையே. இவன் வெளியே வந்து பழைய மாதிரியே வந்து வேலையை தொடங்க மாட்டானா தெரியலையே. அதனால நீதிமன்றங்களை பொறுத்த வரைக்கும் இப்படி பெரிய குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர்களுடைய வழக்கெல்லாம் குறிப்பிட்ட கால அளவை நிர்ணயித்து விசாரித்து தீர்ப்பு வழங்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைக்கிறேங்க. குற்றவாளி இல்லைன்னா வெளியே வரட்டும், குற்றவாளி என்றால் ஜெயிலில் இருக்கட்டும், மேல்முறையீட்டுக்கு போகட்டும், அந்த வழக்கம் சீக்கிரமா முடியட்டும். அதனால தப்பு செஞ்சா சத்தியமா தப்பிக்கவே முடியாது, நீதிமன்றம் சும்மா விடாது. மற்ற வழக்கெல்லாம் கூட இழுத்தடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா நம்ம மாதிரி தப்பு பண்ணோம்னு வச்சுங்களேன், கால நிர்ணயம் நிர்ணயிச்சிடுறாங்கய்யா. 3 மாசத்துக்குள்ள முடி, 6 மாசத்துக்குள்ள முடி அப்படின்னு சொல்லிடுறாங்கய்யா. அதனால விசாரணை அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்துக்கு பயந்துகிட்டு வேகமாக இந்த மாதிரி வழக்கெல்லாம் விசாரிக்குதுயா. அதனால தப்பு பண்ணோம்னா நாம வெளியே வர முடியாதியா அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். ஆனா இப்படி எந்த விதமான கால நிர்ணயமும் செய்யாம இந்த மாதிரி ஆட்கள்லாம் வெளியே விடுறாங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு நான் கேட்கலங்க. நான் கேட்டால் என்ன திட்டுவீங்க. சரி நண்பர்களே, இந்த வழக்கை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டீங்க, இவருக்கு ஜாமீன் கிடைத்த விஷயத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஏதோ தியாகி வெளிவந்த மாதிரி பட்டாசு வெடித்து கொண்டாடிங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க, தமிழகம் எதை நோக்கி போயிட்டு இருக்குது என்பதை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்க. கூடவே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.